சில உதவிகள் வந்த வண்ணம் உள்ளன. அன்று நாங்கள் இந்த சீமெந்தை கொடுத்து இந்த நிலத்தை கொங்கிரீட் போடப்பட்டது. போட்டதன் பின்பு கீழே சீமெந்து இழுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கதை கதைத்து அப்படின்னால் அதையும் கதைத்து தற்போது அதற்குமான ஒரு முடிவை காணப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த அதாவது
கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
அந்த வகையிலே சீமெந்து அதாவது இதுக்கு கொங்கிரீட் விடப்பட்டிருக்குது. அதே போன்று மற்ற அறைக்கும் கொங்கிரீட் விடப்பட்டிருக்கு. இந்த அறைக்கும் கொங்கிரீட் விடப்பட்டிருக்கு. இப்போ வந்து இங்கே கீழே வந்து சீமெந்தி போட வேணுமென்று சொன்னாங்க, கீழே இருக்கிறதுக்கு. அதன் அடிப்படையில் தான் இதுக்கும் ஒரு உதவி கிடைச்சிருக்குது. அந்த உதவியை செய்திருக்கிறவங்க இந்த இதுக்கான இந்த சீமெந்திகளை வாங்கி இதை சீமெந்தியை போடுறதுக்கு உதவி செய்திருக்கிறவர் களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த லண்டனில் வசிக்கிற ஒரு பெண்மணி. தன் பேரை மட்டும் குறிப்பிட வேணாம் வேண்டாம், பல தடவை சொல்லி கொண்டிருக்காவு. ஆகவே களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த லண்டனில் உள்ள பெண்மணி தான் இந்த சீமெந்து இழுக்கிறதுக்கு, அவர் ஏற்கனவே கொங்கிரீட் போடுறதுக்கு உதவி செய்தவர். அதே மாதிரி இந்த சீமெந்து இழுக்கிறது இழுத்து இந்த நிலத்துக்காக வேண்டி உதவி செய்திருக்கிறாவோ. அவ களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர், மிகவும் இரக்க மனப்பான்மையுடைய களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஒரு பெண். அவர் தற்போது லண்டனில் வசிக்கிறாவோ. அவர் தான் உதவி செய்கிறாவோ. அவர் இதெல்லாம் அந்த கொங்கிரீட் போட்டு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் தற்போது அந்த இதுக்கு நிலத்தை இழுத்து கொடுக்கறதுக்கு இங்கு உதவி செய்யப்படுறது. ஆகவே நான் அன்றைக்கு வந்தபோது இந்த நிலம் வேணும் இழுக்க இயலுமா என்று கொடுத்திருந்தார். அது மாதிரி இப்போ இந்த வீடு சொந்த வீட்டு சொந்தக்காரி இவ தான். அவ இவ தான் இந்த வீட்டை கொடுத்துருக்காவோ, சும்மா இருக்கிறதுக்கு வாடகை இல்லாமல். இவர் தான் ஆரம்ப கட்டம். அதுக்கு பிறகு பாலசுந்தரன் ரமேஷ் அவர் அபியாச கோப்பியில் சில கொடுத்தவர். அதுக்கு பிறகு பைசிக்கிள் துவிச்சக்கர வண்டியை உருத்திரன் ஸ்ரீசாந்தினி ஆஸ்திரேலியா வாழ்கிற காரித களுவாஞ்சிக்குடி குடும்பம் வழங்கியிருந்தது. அதன் பிறகு லண்டனில் வசிக்கிற இந்த பெண் அதாவது நிலத்துக்கு கொங்கிரீட் போட்டு மாத்திரமல்ல ஒரு சில உதவிகள். அதே மாதிரி இந்த களுவாஞ்சி அதாவது களுவாஞ்சிக்குடி காரைதீவை சேர்ந்த அந்த இருவரும் பொறியியலாளர்கள் இருவரும் அதாவது துவிச்சக்கர வண்டி மாத்திரமல்ல, அவருக்கு ஒரு ஜோடி செருப்பு, 2 ஷர்ட்டு, 2 சாரம், அவர் வீடுகளுக்கு பாவனைக்கு தேவையான உணவு வகைகள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதோட ஒரு சிறு தொகை பணமும் கொடுத்திருந்தாங்க. அது அவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருந்தது. அந்த வகையிலே ஒரு தையல் மிஷின், இந்த தையல் மிஷினை வழங்கின வந்து கல்லாரை கோட்டை கல்லாரை சேர்ந்த சிவாகரன், தற்போது லண்டனில் இருக்கிறார், முன்னாள் விரிவுரையாளர் சிவாகரன். அதன் அடிப்படையில் தற்போதைக்கு அவர் சுயதொழிலை மேம்படுத்துறதுக்காக வேண்டி இந்த மெஷின் வந்து வழங்கப்பட்டிருக்குது. இன்னும் ஒரு சில உதவிகள் அவங்களுக்கு வந்து சேரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கு வந்து நான் கொங்கிரீட் போட்டிருக்குது. இந்த அறைக்கு கொங்கிரீட் காட்டி அது சீமெந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த இதுக்குள்ளே கொங்கிரீட் போட்டிருக்கு. அந்த மேல் ரூஃப் வேலைகளையும் கொஞ்சம் கிடக்கு செய்யணும். அதாவது இந்த குசினி கிச்சனுக்கு வந்து கான்கிரீட் விடப்பட்டிருக்கு. இதை செய்தவங்க வந்து களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த லண்டனில் வசிக்கிற அந்த பெண்மணி தான் செய்திருக்கிறாவு. அதன் அடிப்படையில் தான் கான்கிரீட்டை. அப்போ இது வந்து சீமெந்து இழுக்கிறது, சீமெந்து இழுக்கிறதுக்காக சீமெந்து முதல்ல நாங்கள் சீமெந்து கொடுத்து தான் இந்த கங்கிரீட்டுகளை போட்டிருந்தாங்க. இப்போ உங்கள் குடும்பத்துடைய பிரச்சனையை, அதாவது எங்களுடைய நிலைமையை எடுத்து காட்டினதில் முதலாவது தரம் பாலசுந்தரம் ரமேஷ் அவர் வந்து அந்த சில அபியாச கொப்பிகளை வாங்கியிருந்தார். அதே மாதிரி உருத்திரன் ஸ்ரீசாந்தினி உருத்திரன் பொறியியலாளர் குடும்பம், களுவாஞ்சிக்குடி காரைதீவு, அவர்கள் ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து துவிச்சக்கர வண்டி, அதோட சேர்ந்து இவருக்கு செருப்பு, அதோட வந்து ஷர்ட்டு, அதோட வந்து சாரம், அதோட சேர்ந்து சில உணவு வகைகள், அதோட ஒரு சிறுதொகை பணம் அப்படின்னு கூட வழங்கியிருந்தாங்க. அவர் தங்கச்சி மூடாக அதை வழங்கியிருந்தார்கள். அந்த வகையிலே பார்க்கின்ற போது சில சில உதவிகளை பார்க்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் தொலைபேசி அழைப்பினூடாக அவருடைய நிலைமைகளை விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இதுக்கு கீழே நிலம், அதாவது இந்த வீடு இல்லாத ஒரு இருப்பதற்கு இடம் இல்லைன்றோன்னே இந்த அம்மாவோட வீடு தான் இது. அவன் வந்து அதாவது வாடகை இல்லாமல் இந்த வீட்டை கொடுத்திருந்தா. ஆனால் அது மணல் கீழே எல்லாம் மணல் போடப்பட்டிருந்தது. அது லண்டனில் இருக்கிற களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த ஒரு பெண், மிகவும் அன்பான ஒரு பெண். அவ இந்த மிகவும் இரக்க மனப்பான்மை கொண்டவ. தன் பேரை மட்டும் குறிப்பிட வேண்டாம் என்று தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறபடியாக நான் அதை குறிப்பிடலை. இருந்தாலும் அவ செய்திருந்தா அந்த கொங்கிரீட்டுகள் போடுறதுக்கு சீமெந்துகளை வாங்கி தந்திருந்தா. அதே மாதிரி அன்று வந்த போது இந்த அம்மா அந்த அதாவது கீழே ஒரு தரம் சீமெந்து எழுதா நல்ல சொன்னா, அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து இந்த சீமெந்து பேக்குகளையும் இன்றைக்கு வாங்கியிருக்கோம். அன்றைக்கும் கொடுத்து இன்றைக்கும் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு லண்டனிலே வசிக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் விரிவுரையாளர் சிவாகரன் அவர்கள், லண்டனில் வசிக்கிற சிவாகரன் அவர் வந்து கோட்டக்கல்லாறு, அவரிடமிருந்து பாலசுந்தரம் ரமேஷ், பெரிய கல்லாரை சேர்ந்த சமூக சேவகம் பாலசுந்தரம் ரமேஷ் அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த மெஷினை தையல் தைக்கக்கூடிய எத்தனை வகையான தையல் புள்ள தைக்கலாம் இல்லை?
24.
24 வகையான தையல்களை தைக்கக்கூடிய தையல் மெஷின் ஒன்றை வாங்கி வாழ்வாதாரத்துக்காக வழங்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இங்கே இப்போ இந்த உடுப்புகள் எல்லாம் இப்போ வந்து குமிஞ்சிருக்கு. கோயில் காலம் பண்ணுற தலைவர்கிட்ட தைக்கிறதுக்கு இந்த உடுப்புகள் எல்லாம் வந்திருக்குது. நான் ஒவ்வொன்று எடுக்கிறாவு. அவை அந்த வகையில் அவருக்கு நிறைய உடுப்புகள் வந்திருக்குது. அவள் இதால் நிறைய அளவு முன்னேற முடியும். ஆகவே ஆனாலும் கூட அவருக்கு அதில் சில சில பொருட்கள் தேவைன்னு சொன்னாங்க. என்னென்ன தேவைன்னு சொன்னீங்க இதுக்கு?
தையலுக்குரிய நிறைய ஒன்றுமில்லை, சும்மா நூற்கட்டையும் கத்திரிக்கோலையும் வச்சு தைக்க.
நூல்கொட்டையும் கத்திரிக்கோலையும் வச்சு தைக்கிங்க. உங்களுக்கு இப்போ என்னென்ன வேணும் இன்னும்?
தையலுக்குரிய ஒரு உபகரணமும் இல்லை.
அதான் என்ன என்ன தையலுக்குரிய உபகரணம்டா நீங்கள் என்ன சொல்லணும் என்ன?
ஓ, ட்ரிம்மர், நூல்கட்டை, லேசுகள், ஃப்ரேம், அந்த கிளிட்டர் கம், வேறு அந்த இது பேர்ல் அடிக்கிற மெஷின்.
ம் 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 இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். என்னென்ன சாமான்?
பேர்ல் அடிக்கிற மெஷின்.
பேர்ல் அடிக்கிற மெஷின்,
ஓ, அந்த பட்டன் ஒட்டுற கம்,
பட்டன் ஓட்டுற கம்,
ட்ரிம்மர் கட் பண்ணுறது, மற்ற நூல் இது செய்கிற அந்த சின்ன கூரா வந்து கத்தி மாதிரி ஒன்று இருக்கு அது, வேறு நிறைய கலர் நூல்கட்டை இல்லை.
ஓ கட் பண்ணுற ட்ரீமர், அது கலர் நூல்கட்டைகள், ஆ
ஓ, அது வேறு அந்த கொஞ்சம் பட்டன்ஸ்கள் வேணும்.
பட்டன் செல் வேணும், அதுகள் வந்து வேணும்.
ப்ளவுஸ் வைக்கிற குக் அதுகள்.
குக்கில் வந்து சாரிக்கு ப்ளவுஸு கேட்குற குப்பு கதைகள் வேணும். இதுக்கும் சில ஆட்கள் யாராவது உதவி செய்வீங்கன்னா மிச்சம் நன்றி நன்றி கடன் உள்ளவராக இருப்பீங்க. அந்த வகையில் அவர்கிட்ட அந்த உடுப்புகள் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு உடுப்பு. ஆகவே இதெல்லாம் இந்த சீமெந்தை போடுறதுக்கு தான் வந்து இப்போ சீமெந்து வந்திருக்கு. சீமெந்தை தரையில் போடுறதுக்கு. ஆகவே இவர்களுக்கு இதுவரையில் உதவிய பாலசுந்தரம் ரமேஷ் உருத்திரன், ஸ்ரீசாந்தினி உருத்திரன், கோட்டைக்கல்லாறு சிவாகரன், அதே போன்று இந்த கொங்கிரீட் போட்டது, அதே மாதிரி நான் சீமெந்து இழுக்கிறதுக்கும் லண்டனில் வசிக்கிற களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த அந்த பெண் தான் உதவி செய்திருக்கிறாவும். ஆகவே பல வழியாக எல்லா பல உதவிகள் கிடைக்கும். ஆனால் அவரோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு சொன்னால் பல விடயங்களில் ஒரு வெற்றியை காணலாம், பல விடயங்களுக்கு தீர்வு காணலாம். அதன் அடிப்படையில் வாழ்வாதாரத்தில் நான் கேட்குற மாதிரி சில சில பொருட்கள், சில தையல் உபகரணங்கள் தேவைன்னு சொல்கிறாவு. ஆகவே ஓரளவு இருந்ததை விட அவருக்கு இப்போ ஓரளவு தாங்க தைச்சி முன்னேறக்கூடிய அளவில் செய்து கொடுத்துருக்கு. அதுக்கேற்ற மிஷினை தான் லண்டனில் இருக்கிற கோட்டக்கலாரை சேர்ந்த முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் விரிவுரையாளர் சிவாகரன் அவர்கள் வழங்கியிருந்தால், அது பாலசுந்தரன் ரமேஷ் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு தன் இதை வழங்கியிருந்தார். வெறும் தொடர்ச்சியாக டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார். வந்து கிழமை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை டயாலிசிஸ் செய்கிற? 3 நாளைக்கு ஒரு தடவை களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த வகையில் வெகுரிய வாழ்வாதாரத்தை வழங்குறதுக்குரிய நூல்கள், அதுக்குரிய தையல் உபகரணங்களை வழங்குறதுக்கு யாராவது உதவி செய்வாங்கன்னு சொன்னால் அவருக்கு இந்த தொழிலை கொண்டு செய்கிறதுக்கு மிச்சம் உதவியாக இருக்கும். அப்படி யாரும் இருந்தால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. ஆகவே இந்த வகையில் இதை நான் யூடியூப் காணொலியூடாக ஒளிபரப்பப்பட்டதை அடுத்து உதவிய பாலசுந்தரம் ரமேஷ், உருத்திரன் ஸ்ரீசாந்தினி உருத்திரன், களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த லண்டனில் வசிக்கின்ற அந்த பெண், அதே போன்று சிவாகரன், லண்டனிலே வசிக்கின்ற சிவாகரன், எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் மென்மேலும் இவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுப்போமாக இருந்தால் பல விடயங்களை முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஆகவே இதற்கு யாராவது இவருடைய தையல் உபகரணங்கள், அவர் நான் கேட்டுக்கொண்ட தையல் உபகரணங்கள் சிலவற்றை வாங்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கும்படி யாராவது இருந்தால் அதுக்கு உதவி செய்யும்படி பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். தையல் உயர்ந்த உபகரணம் நீங்கள் என்னென்ன கேட்டு நீங்கள் இப்போ?
ட்ரிம்மர், நூல்கட்டை, பட்டன் ஓட்டுற கம், பேர்ல் அடிக்கிற மெஷின், அந்த பூ போடுற பிரேம், அது வேறு அந்த லேசுகள் பட்டன் அது.
அப்படியே இந்த இடம் லேஸ் என்ன? ரைட், நீங்கள் இப்போ இந்த நிலத்துக்கு இதை போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அந்த சரியோ? ரைட். ஆகவே தொடர்ச்சியாக இந்த யூடியூப் காணொலியை பார்க்குற இவர்கள் இந்த குடும்பத்துக்கு தொடர்ச்சியாக உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.